Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழ்நாட்டில் அரசின் சேவைகளை பொதுமக்கள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்த்திட வழிவகுக்கும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளாங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வகுத்து தந்த சமூக நீதி பாதையில் ஏழை எளிய நடுத்தர மக்கள், விவசாயிகள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு சிறப்பான திட்டங்களை தீட்டி இந்திய துணைக்கண்டமே போற்றும் வகையில் செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசின் சேவைகளை பொதுமக்களுக்கு எளிதாகவும் விரைவாகவும் கிடைத்திட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தாம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமது தேர்தல் பரப்பேறு பரப்புரையின் போது பெறப்பட்ட மனுக்களின் மீது தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற துறையை உருவாக்கி அனைத்து மனுக்களுக்கும் நூறு நாட்களில் தீர்வு கண்டு வரலாற்று சாதனை படைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் கோரிக்கைகளை திறன்பட கையாண்டு அவற்றை நிறைவேற்றிட ஏதுவாக முதல்வரின் முகவரித்துறை என்ற தனித்துறையை உருவாக்க ஆணையிட்டார்கள். இதன் மூலம் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் சுமார் நாற்பத்தொன்பது லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு அவற்றுக்கு உரிய முறையில் தீர்வும் காணப்பட்டு வந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக மாவட்டங்களுக்கு ஆய்வு பயணம் மேற்கொண்டு கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற முன்னெடுப்பின் கீழ் மாவட்டங்களில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி கள ஆய்வுகள் மேற்கொண்டு அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் சேவைகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்திட நடவடிக்கை மேற்கொண்டு வந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த முன்னெடுப்பின் நீட்சியாக அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்தி அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையில் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடவும் திராவிட மாடல் ஆட்சியின் மற்றொரு மைல்கல்லாக மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டத்தில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதி திராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழிலாளர்கள் போன்ற அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரடி கண்காணிப்பில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
முதற்கட்டமாக வரும் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முதல் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு முகாம்கள் நடத்தப்படும். இந்த முகாம்கள் புயலால் பாதிக்கப்பட்ட நாலு மாவட்டங்கள் நீங்களாக ஏனைய மாவட்டங்களில் வந்து நடத்தப்படும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் நிவாரணப் பணிகள் முடிவுற்றவுடன் அங்கே வந்து மக்களின் முதல்வர் திட்டத்தின் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முகாமில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் மக்களின் கோரிக்கைகளை பெற்று பதிவு செய்வார்கள். முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளால் முப்பது தினங்களுக்குள் உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரில் இத்திட்டத்தினை துவக்கி வைக்கும் போது அதே நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய மாவட்டங்களில் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களிலும் இம்மாவட்டங்களை முகாம்களை வந்து தொடங்கி வைக்க உள்ளார்கள். பொதுமக்கள் இம்முகாம்களை நல்ல முறையில் பயன்படுத்தி உரிய சேவைகளை பெற்றுக்கொள்ள தெரிவித்தும் துறை அலுவலர்கள் கோரிக்கைகளை அக்கறையோடு பரிசீலித்து அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக கிடைக்க வேண்டிய உதவிகளை எவ்வித தாமதமும் இன்றி விரைவாகவும் எளிதாகவும் உரிய முறையில் தீர்வு காண மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். இந்த செய்தி தான் இப்போ மக்களுடன் முதல்வர் திட்டத்தை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதினெட்டாம் தேதி வந்து கோயம்புத்தூர்ல தொடங்கி வைக்கிறாங்க. அதற்கான விளக்கம் தான் இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க தமிழக அரசு மூலமாக. எனவே இந்த முகாமில் வந்து மக்கள் தங்களுக்கு தேவையான சேவைகளை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு தமிழக முதல்வர் மூலமாக அறிக்கை விட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.